ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் மறந்தும் கூட இந்த குழம்ப வைக்காதீங்க. அதே மாதிரி எந்த குழம்பு செஞ்சால் கடனே வராது, கடன் இருந்தாலும் அது வந்து திருப்பி நம்மளால் அடைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயை வழிபாடு செய்ய உகந்த ஒரு அற்புதமான நாள். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு சில விஷயங்களை வந்து நாம் செய்யவே கூடாது. அப்படி நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெண்கள் தான் இதில் வந்து ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டில் குளிச்சுட்டு ஈர துணியாக இருக்கட்டும் இல்லை அழுக்கு துணியாக இருக்கட்டும் அப்படியே அதை கதவு மேலே எடுத்து போடுகிற பழக்கம் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஆனால் மறந்தும் கூட நீங்கள் இது மாதிரியான விஷயங்களை வந்து செய்யவே கூடாது. எங்கே அழுக்கு துணிகளும் ஈர துணிகளும் ஆங்காங்கே வந்து நம்ம வீட்டில் நிறைஞ்சு கிடக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். அதனால எப்பவுமே நம்ம வீட்டையே சரி சமையலறையும் சரி ரொம்ப சுத்தமாக நாம வச்சிருக்கணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நாம செய்யவே கூடாத சமையல் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமை நாட்கள் அன்னைக்கு தான் ஒரு சிலர் வந்து காரக்குழம்பு வைப்பாங்க. இந்த காரக்குழம்பெல்லாம் நல்லா வத்த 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 கொ நல்லா கொதிக்க வச்சு நாம இறக்கணும் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரியான குழம்பு வகைகளை நம்ம வெள்ளிக்கிழமை அன்று தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதுலேயும் ஒரு சில பேர் அன்னைக்கு தான் கீரையெல்லாம் கடைவாங்க. அது எந்த வகையான கீரையாக இருந்தாலும் சரி பொரியல் பண்ணவும் கூடாது. முருங்கைக்கீரை, குறிப்பாக முருங்கைக்கீரை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வெள்ளிக்கிழமை முடிந்த வரைக்கும் அன்றைய நாள் ஒரு நாள் மட்டும் நீங்க கீரையை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைங்க எங்களுக்கு வந்து கீரை சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறவங்க பொரியல் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து முற்றிலுமாக எதுவுமே செய்யக்கூடாது. நீங்க பொரியலும் பண்ணக்கூடாது, கடையவும் கூடாது. ஆனா மற்ற கீரைகள் நீங்க அரைக்கீரை, சிறுகீரை இது மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா பொரியல் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு வந்து பருப்பு மத்து போட்டு கடைய வேண்டாம், கீரையை கடையக்கூடாது. அதை வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் நம்ம வந்துட்டு ரசத்தையும் நம்ம தவிர்க்கணும். புளிப்பு சுவை அதிகம் உள்ள குழம்பு வகைகளையும் நாம தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. இதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. நான் எங்க வீட்டுல தினமும் ரசம் கம்பல்சரி இருந்தே ஆகணும் அப்படிங்கிறவங்க முதல் நாள் வச்ச ரசத்தை கூட மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அன்றைய தினம் எனக்கு தெரிஞ்சு முதல் நாள் வச்சதை கூட நம்ம வந்து சாப்பிடவே கூடாது. ரசத்தை அன்றைய தினம் நம்ம வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழைக்காய், பாகற்காய், இது மாதிரி துவர்ப்பு, இப்போ வந்து வாழைப்பூ, இந்த மாதிரி வகைகளை வந்து நம்ம அன்றைய தினம் சமைப்பா சமைக்காமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்க, இத்தனை சொல்லிட்டீங்க, வேற என்னதாம்மா நாங்க சமைக்கிறது அப்படின்னா, நீங்க துவரம்பருப்புல காய்கறிகளை போட்டு சாம்பார் வைக்கலாம், அது ஒன்றும் தவறே கிடையாது. நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க சாம்பார் வைக்கும்போது அதுல கொஞ்சம் நெய் விட்டு சாதம் வந்து துவரம்பருப்பு அந்த சாம்பார் குழம்பு, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய், இதை எல்லாமே வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்க வீட்டுல செல்வம் பெருகும். ஏன்னா இந்த துவரம் பருப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது. அந்த நெய் இருக்குது பாத்தீங்களா, எந்த வீட்டுல நெய் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறதோ அந்த இடத்தில் லட்சுமி வாசம் செய்வாள். அதனால நீங்க வெள்ளிக்கிழமையில அந்த நெய்வேத்தியம் வைக்கிறீங்க அப்படின்னா நெய் விட்டு நீங்க செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகள்ல நெய் தீபம் நாம கட்டாயம் ஏத்தணும். நீங்க நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு ஒரு ஸ்பூனாவது நெய் விட்டு அந்த தீபத்தை ஏத்துங்கள். நிச்சயம் உங்க வீடு லட்சுமி கடாட்சமாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு ரெண்டு விஷயங்களையுமே சொல்லிட்டேன். நீங்க அன்றைய தினம் சாம்பார் வைக்கலாம், இல்லைன்னா சுண்டல் இருக்குது பாத்தீங்களா, அந்த சுண்டல் போட்டு குருமா மாதிரி நம்ம தேங்காய் இதெல்லாம் அரைச்சு ஊத்தி நம்ம குழம்பு வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி கூட நீங்க செஞ்சுக்கலாம். அப்புறம் காய்கறிகள் நீங்க எது வேணாலும் பொரியல் பண்ணி நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனா கசப்பு நிறைந்த, துவர்ப்பு நிறைந்த, புளிப்பு நிறைந்த உணவுகளை வெள்ளிக்கிழமை அன்று தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. பொதுவா நாம இப்படி சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா எந்த காயின்னு ஒரு சில பேருக்கு தெரியாது. அதை தெளிவுபடுத்தும் விதமாக தான் இந்தந்த குழம்புகள்லாம் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வைக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். குறிப்பாக முருங்கைக்கீரை க முற்றிலும் நாம தவிர்க்க வேண்டிய ஒரு உணவு வகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நீங்க வந்துட்டு பாகற்காயும் தவிர்க்கணும். அசைவம் முற்றிலுமாக தவிர்க்கக்கூடிய ஒரு உணவு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காரக்குழம்பு இல்லை வேறு ஏதாவது நீங்க வறுக்கிற வகைகளும் நீங்க அன்றைய தினம் செய்யக்கூடாது. ஒரு வரமிளகா நான் வறுக்கிறேன், கொத்தமல்லி வறுக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி வெறும் வாணலியில நாம என்ன மளிகை பொருட்கள் போட்டு வறுத்து நாம எதையும் அன்றைய தினம் பவுடர் பண்ணக்கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப நான் குழம்புக்காக எண்ணெய் ஊத்தி வதக்குறேம்மா அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. எண்ணெயே இல்லாம வெறும் வடச்சட்டியில வரமிளகாயை போட்டு வறுக்கிறது, கொத்தமல்லியை போட்டு வறுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நாம செய்யவே கூடாது. இது மாதிரி நாம செஞ்சோம் அப்படின்னாலே நம்ம வீட்டுல லட்சுமி தங்க மாட்டாள். நீங்க நான் சொல்லக்கூடிய இந்த முறையில நீங்க வந்து சமையல் செஞ்சு பாருங்க. அன்றைய தினம் துவரம்பருப்பு சாம்பார் வச்சு நெய் விட்டு செய்யுங்க. அதே மாதிரி நெய் விட்டு ஏதாவது இனிப்பு வகைகளை வெள்ளிக்கிழமை அன்று செய்யுங்கள். எங்க இனிப்பு இருக்குதோ அங்கேயும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள். இது மாதிரி நாம சமையல்கள் செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு வந்து கடனே வராது.
நாம எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கும் கடனுக்கும் பணத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. நம்ம வீட்டில் நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய வ வாழ்க்கை முறையும் என்னவாக இருக்குதோ அதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நாம எத்தனை பூஜைகள் செஞ்சாலும் வழிபாடுகள் செஞ்சாலும் ஒரு சிலருக்கு பலனளிக்க மாட்டேங்குது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பவங்கெல்லாம் இது மாதிரியான விஷயங்களையும் நீங்க கவனிங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் நீங்க பாவக்காய் குழம்பு வச்சிருப்பீங்க இல்லையா, வேறு ஏதாவது ஒரு கசப்பு நிறைந்த உணவை வந்து நீங்க சமையல் செஞ்சிருக்கலாம். அது உங்களை அறியாமையே நீங்க செஞ்சிருப்பீங்க. இனிமே அதை கவனத்துல வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்று இது மாதிரியான பொருட்களை நீங்க சமைக்காம பாத்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.